ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். உண்மையிலேயே ரொம்ப வேதனையா இருக்கு. கவினை பற்றிய ஒரு வீடியோ ஒன்றை பதிவிட்டிருந்தேன். அது ரொம்ப நாகரிகமாகத்தான் பேசியிருந்தேன், ரொம்ப பெரிய அளவுல பேசல. அதை நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கான வியூஸஸ் போகாது. பட் சில வீடியோஸஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமான வியூஸ் போகும். பேச்சில் இருக்கக்கூடியதுல ஒரு சின்ன ஒரு பகுதி எடுத்து ஷார்ட்ஸ்ல வச்சிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ்ல வச்சிருந்ததுல நிறைய பேர் வன்மத்தை கத்தி இருந்தாங்க, நிறைய பேர் வேதனையை தெரிவித்திருந்தாங்க. அதெல்லாம் பத்தி இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போறோம். கவினை பற்றிய வார்த்தைகளை பேசும் பொழுது ஜாதிகளினுடைய அடக்குமுறையால் நடந்த ஒரு அவமான கொலை இது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இந்த அவமான கொலையை பெருமையாகவும் ஏதோ அவன் வந்துட்டு குலத்தை காப்பாத்தினவங்கிற மாதிரி கொலகாரனை வந்துட்டு பாராட்டி பேசுறதெல்லாம் சாணியை குலைத்து ஒரு கிளாஸ்ல ஊத்தி மடக்கு மடக்குன்னு வெறு வயிற்றுல குடித்து வேப்ப விடுற மாதிரி இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதெல்லாம் இன்னைக்கு நம்ம நிறைய பேச போறோம். அதாவது ஒரு தாயினுடைய கதறல் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த பிரபஞ்சத்துல இல்லாத ஒரு பேரழிவுக்கு சமம்னு நான் சொல்லுவேன். அந்த தாய் கதறி கதறி அழுகுறதை பார்க்கும்போது மனசை கேட்கலங்க. அண்ணன் சீமான் அவர்களினுடைய உருக்கமான பேச்சு அவ்வப்போது என் மண்டைக்குள்ள வந்து போகுது.
அம்மா கதறி அழுகும்போது அந்த தாய் மகனை இழந்துச்சு. அவ கண்ணீருக்கு என்ன யார்கிட்ட பதில்?
இந்த பார்ட் டூ வீடியோவை போடணுமா போடணுமாங்கிற மாதிரி எனக்குள்ள தோணிக்கிட்டே இருந்தது.
கவினோட மரணமே கடைசி, இதோட இந்த நிலத்துல முற்று பெறும் அப்படின்னு.
ஆனா எனக்குள்ள இருந்த ஒரு பெரிய அழுத்தம் என்ன அப்படின்னா, அந்த தாயை கூட கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாங்க. ஒரு வார்த்தையை போட்டு நீ புள்ளைய ஒழுங்கா வளர்க்காம அவனை சாவடிச்சுட்டு வந்து நடிக்கிறியாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு கேட்டான் பாருங்க. அவனை எல்லாம் என் கையில கிடைச்சிருந்தா செருப்பு கழுத்தை அடிச்சிருப்பேன்.
என்கிட்ட அதிகாரம் இருந்தா நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நடந்துச்சுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சு.
நான் பதில் போட்டிருந்தேன் அந்த பயலுக்கு, உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்னை உன் தாய் சரியா வளர்த்திருந்தா நீ இப்படி பேசியிருக்க மாட்டேன்னு நான் கேட்டேன். அழுது புலம்பக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லாட்டாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு அப்படி இருங்க, அதைத்தான் நான் கேட்டுக்கிறேன்.
ஏன் அவர்கள் சமூகத்துல பெண்ணே இல்லையா?
எனக்கு ரொம்ப வேதனை என்ன அப்படின்னா,
நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு பொருளாதாரம் எல்லா வகையிலும் இருக்குன்னு சொல்லி எவன் வீட்டு பிள்ளைய வேணாலும் இழுத்துட்டு போவேன்.
கோபத்தையும் வேகத்தையும் படிப்புல காட்டு, முன்னுக்கு வா. அதுதான் நீ அவங்களுக்கு தர சரியான பதிலடி.
விஷ்ணுவாக இருக்கட்டும் சிவனாக இருக்கட்டும், அவர்கள் எடுத்த அவதாரங்கள் அனைத்துமே சாதி மதங்களை கடந்தவையாக தான் இருந்தது. வைணவத்திலேயாவது ஒரு ஆதிக்கம் இருக்கும், ஒரு மன்னராட்சி இருக்கும், சரியா? ஆனா சைவத்துல பாத்தீங்கன்னா, அது சிவபெருமானுடைய வழிகளில் பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு சமத்துவம் இருக்கும். அதுவும் சிவபெருமானினுடைய மகனான ஆஹ் முருகப்பனுடைய வரலாற்றை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் எல்லாம் படிக்கிறீங்களா இல்லையா? கந்த சஷ்டி கவசம் உட்பட வள்ளி தேவயானினுடைய வரலாறுகள் வந்து போவதா இல்லையா? ஆனா ஜாதியை மட்டும் கடவுளுக்கு மேலாக வைத்து பார்க்கிறீர்கள். இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியலையே. குரத்தி குலத்தில் பிறந்த வள்ளியை மணமுடிக்க முருகப்பெருமான் வந்தாரா இல்லையா? கடவுளே கலப்பு திருமணம் செய்யும் போது கபோதி உனக்கு என்னடாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
உனக்கு அறிவு கிடையாதா? உங்க வீட்டுல நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்களா?
மூஞ்சா பாரு. கடவுள்னு ஒருத்தர் இருக்காராப்பா?
என்னுடைய கேள்வி அதுதான்.
பாட்டன் என் அப்பன் கையில கொடுத்தான், என் அப்பன் என் கையில கொடுத்தான். ஆனா என்ன ஆனாலும் சரி, இதை மட்டும் நான் உன் கையில கொடுக்க மாட்டேன் தாயி.
ஏண்டா கடவுள் கலப்பு திருமணம் பண்ணா கந்தான கன்னத்துல போட்டுக்கிற, அதே மொத்தத்துல உங்க வீட்டுல எவனாச்சும் ஒருத்தன் பண்றதுக்கு முன்னுந்தா மட்டும் கழுத்துல கத்திய போடுறீங்க, இது எந்த விதத்துல நியாயங்கிறது தான் மக்களுடைய கேள்வியும் கூட. என்னுடைய ஒரு பாயிண்ட் மட்டும் இந்த இடத்துல சொல்றேன். திருமணத்தை நான் வந்துட்டு பெற்றோர்களின் சம்மதம் இல்லாமல் செய்வதை ஆதரிக்கவே மாட்டேன். அதே சமயத்துல பேரண்ட்ஸுக்கு ஒரு வேண்டுகோள் விடுப்பேன். நம்ம வாழ்ந்த காலங்கள் வேற, இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற குழந்தைகளுடைய காலங்கள் வேற, எங்க காலம் வேற, உங்க காலம் வேற, இன்னைக்கு இருக்கிறவங்களுடைய காலம் வேற. அப்படி எடுத்துக்கிறோமா? அப்படி இருக்கிற காலகட்டத்துல இன்னைக்கு இது எல்லாம் சமமாயிருச்சுங்க, சரிசமமாயிருச்சு, சமத்துவமாயிருச்சு. இந்த சமத்துவ பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இப்படி இருக்கும்போது அதுகள் ஆசைப்படுதுங்க, கல்யாணம் பண்ணி தான் வச்சு தொலைவோமே, வாழ போறது அவங்களா நம்மளா? சார், சாக பிறந்த நமக்கு சாதி எதற்குங்க? பசும்பொண்ணு முத்துராமலிங்கர் தேவர் கேட்ட ஒரு அற்புதமான கேள்வி. அதே மாதிரிதான் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்னு சொன்னாரு. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் ஐயா அம்பேத்கர் சொன்னார். இந்த ரெண்டு பேருடைய சொல்லையும் முன்மொழிந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். கொலை செய்த இந்த சுஜித் பையன் இருக்கான்ல, அந்த பையனுக்கு அந்த ஜாதியில ஏதாவது செலவைக்க போறார்களா? இல்ல அது பெருசா ஏதாவது எடுத்து கொடுக்க போறாங்களா? உன் வீட்டுல சோறு திங்காம நீ பட்னியா கிடந்து செத்து போனா கூட பக்கத்து வீட்டுக்கார வந்து கதவை தட்டி சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டான். இன்னைக்கு இருக்கிற காலம் அப்படிதான். வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். இந்த உலகத்துல எத்தனை நாட்களுக்கு உன்னுடைய குடும்பத்தை பத்தி நாலு பேர் பேசிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் பயந்து குடும்பமானம் போயிருமோங்கிறத பயந்து எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீ நியாயமா வீட்டுல இருக்கிற அக்காவை வெட்டுறதை விட்டுட்டு அவன் லவ் பண்ண ஒரு பையனை வெட்டுறதுக்கு நீ வர அப்படின்னா உனக்கு எவ்வளவு பெரிய சுயநலமா இருக்கணும். அப்போ
அட்டகத்தி வச்சு அவ்வளவு போட்டோ போடுறானே, அது அஃபென்ஸ் இல்லையா சார்?
அவ்வளோ போட்டோ அஃபென்ஸ் தான். அப்பயே கைது பண்ணி தான் இந்த அளவுக்கு போயிருக்காதுமா.
ஆக காதலை பிரிக்கணும், அதே சமயத்துல உன் தாய் கண்ணீர் வடிக்காம இருக்கணும். இல்ல இப்ப காலம் முழுக்க நீ ஜெயில தானே இருக்கணும்.
இருக்கு.
கூப்பிட்டு செவிட்டுலாக்க அவங்க அப்பா விட்டுருக்க வேண்டாம். என்ன புள்ள வளர்த்துருக்காரு அவரு.
நீ திறமையால் வென்ற விருதுகளை எல்லாம் பார்த்தேன், இப்போ அனைத்தும் மண்ணோட மண்ணானது. அவனாச்சும் காதலை நிலைநாட்டிட்டு செத்து போனான். நீ அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சாதிய வன்கொடுமை செய்துட்டு இன்னைக்கு ஜெயில உட்கார்ந்திருக்க. இதற்கு நீ செத்து இருக்கலாம், அதைத்தான் நான் சொல்லுவேன். நீ ஒருத்தனை சாவடிச்ச பாரு, அவன் காலம் காலமாக வாழ்வான்.
நம்மள காட்டுவாசிகளா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவன் நம்மள மனுஷங்களா மாத்துறதே அந்த காதல் தான் சார்.
சாதிய வன்கொடுமைகளால் சாகடிக்கப்பட்ட அனைவரும் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க சார். வரலாற்றின் ஒரு பக்கமாக இன்னைக்கு வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறான் kavin. இன்னைக்கு சீமான் சொல்றாரு, இந்த மாதிரியான சூழ்நிலை என்னுடைய ஆட்சியில வராதுன்னு ஒரு ஒரு விஷயத்த சொல்றாரு. இன்னைக்கு thoothukudi யை படையெடுத்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இறங்குறாங்க. எதற்காக, யாருக்காக? இத்தோடு ஒழிய வேண்டும், கவினோடு கடைசியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பலர் இன்னைக்கு வந்துட்டு கவினுக்கு குரல் கொடுக்குறாங்க. kavin ஜெயிச்சுட்டான், அவன் காதல் ஜெயிச்சுட்டு, நீயும் உன் அக்காவும் உன் குடும்பமும் தோத்துட்டீங்களா இல்லையா? இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கணுமா அப்படின்னு நான் கேட்கல. ஒவ்வொரு கமெண்ட்லையும் ஒவ்வொரு மக்கள் கேட்கிறார்கள். கேட்கிற கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்வது என்று பலருக்கு தெரியவில்லை. ஆனாலும் இங்கேயும் சில பேர் வந்துட்டு, நீ ஒழுங்கா உன் பிள்ளைய வளர்க்க வேண்டியதானே அந்த தாயை கேள்வி கேட்கிறிய, நீ முதல் யோகியனா? உன் போனை வாங்கி புடுங்கி சைபர் கிரைம்ல கொடுத்தனா நீ யாரு, நீ யோகியனா நல்லவனா அப்படிங்கிறது நல்லா தெரியும் மக்களுக்கு. நீ யாரு, நீ எந்த விதத்துல யோகிய, எப்படி எல்லாம் யாருக்கிட்ட பேசிருக்கேன்னு தெரிய வரும். இன்னைக்கு உலகத்துல காதலிக்கிறது கூட தவறுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தானே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல. இன்னைக்கு ஏஐ வைத்துக் கொண்டு உலக நாடுகள் எல்லாம் இன்னைக்கு முன்னேறுவது எப்படின்னு சிந்தித்துக் கொண்டிருக்கும் வேளையில இங்க இந்தியாவுல ஒரு பகுதி மட்டும் இன்னும் சாதிய வன்கொடுமைகளை செய்து கொண்டு சந்தோஷமாக இருப்பதாக சொல்லி அவனையும் துன்புறுத்தி மற்றவனையும் துன்புறுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கான். என்னைக்கு தான் இது ஒழியும்? உண்மையிலேயே கடவுள் என்கின்ற ஒரு கோட்பாடை முன்னிறுத்தி இதுக்கு தாங்க பெரியார் தேவைப்பட்டாரு. பெரியார் அன்றைய காலகட்டத்துல கொடுத்த குரல்கள் அனைத்துமே உண்மையானது, நியாயமானது. ஆனா அதை யாருமே சரியா ஏத்துக்கல. அன்னைக்கு என்ன பெரியார் கேட்டுட்டார் அப்படி? நான் வந்துட்டு சத்தியமா சொல்றேன், நான் வந்துட்டு கடவுளை முதல்ல எதிர்க்கவே இல்லை. நான் எதிர்த்தது சாதியை தான். சாதியை பத்தி எதிர்க்காதீங்கப்பா, அதை வந்துட்டு வேதங்கள் சொல்லுது. அப்ப வேதத்தை எதிர்த்தேன். வேதத்தை எதிர்க்காதீங்க, அது கடவுள் கொடுத்ததுன்னா அப்ப அந்த கடவுள் தேவையில்லை என்று கடவுளை எதிர்த்தே அப்படின்னு பெரியார் சொன்னார். இப்படிதான் கடவுள் எதிர்ப்பை அவர் முன்னிறுத்தினார். கடவுளை எடுத்த உடனே அவன் ஒன்னும் எதிர்த்தரல, அந்த கடவுள் என்ன செய்துங்கிறத பார்த்தார். ஆக மொத்தத்துல இந்த சாதிய வன்கொடுமைகளை எடுத்து கொண்டு வந்து வைத்து இந்த தேசத்தில் நீங்கள் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு அட்டூழியங்களுக்கும் நிச்சயம் ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் அண்ணன் சீமானினுடைய கொள்கை வந்துட்டு இந்த சமுதாயத்திற்கு வர வேண்டும். எப்படி உன் சுய சாதிக்காகத்தானே கொலை செஞ்ச, அப்போ உனக்கு கண்டிப்பா சாதி சான்றிதழ் கிடையாது. நீ அதன் அடிப்படையில பெற்ற கல்வி சான்றிதழ் செல்லாதுன்னு சொல்லப்பட வேண்டும். அதே சமயத்துல வேலை வாய்ப்புகள் உனக்கு கொடுக்கப்படாதுன்னு சொல்ல வேண்டும். உன்னுடைய பரம்பரைக்கே கவர்மெண்ட் ஜாப் கிடையாதுன்னு சொல்லிடணும். முடிஞ்சு போச்சு. இவன் சுயசாதி பெருமைக்காகத்தானே கொலை செய்த, இந்த ஆணவ கொலையின் பொருட்டாக உனக்கும் உன் குடும்பத்திற்கும் அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு சலுகையும் உன்னை வந்து சேராது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை போடணும். அவ்வாறு சட்டம் போடும் பட்சத்தில் தான் ஒவ்வொருத்தனும் பயப்படுவான். இப்ப நீ பயப்படுவியா இல்லையா? ஐயோ இப்படி பண்ணா என் குடும்பம் அழிஞ்சு போயிடும். அப்ப அடுத்தவனும் பயப்படுவா. அப்ப நாலஞ்சு பேர் பயந்தாங்கன்னா இந்த சாதிய வன்கொடுமைகள் வராது. ஐயா, kavin இடத்துல என்ன தப்பு இருக்கு? உன் பொண்ணு லவ் பண்ணியிருக்கா, அவன் லவ் பண்ணியிருக்கா. உன் பொண்ணு லவ் பண்ணாம இருந்து kavin துரத்தி துரத்தி என்ன லவ் பண்ணு என்ன லவ் பண்ணு டார்ச்சர் பண்ணியிருந்தாலோ, இல்ல நான் மூஞ்சில ஆசிட் அடிச்சிருவேன் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு கொலை மிரட்டல் விட்டு இருந்தாலோ, இன்னும் பல விஷயத்துல டார்ச்சர் கொடுத்திருந்தா நீ கேள்வி கேட்பதற்கும் கோபப்படுவதற்கும் உரிமை இருக்கு. ஆனா kavin காதலிச்சிருக்கா, அவனும் காதலிச்சிருக்கா, ரெண்டு பேரும் விரும்பி இருக்காங்க. பல வருடங்கள் நீண்டு கொண்டிருக்கின்ற இந்த காதல் பயணத்துல கவினை மட்டும் கொலை பண்ணுவோம் அப்படின்னா உன்னுடைய ஜாதிய நீதி எனக்கு என்னன்னு தெரியல. எனக்கு தோன்றியதை நான் சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை கவினிடத்தில் துளி அளவும் தவறல்ல. கவினிடத்தில் நியாயம் இருக்கிறது. அந்த நியாயம் ஜெயிக்க வேண்டும். சுஜித்துக்கு மட்டுமல்ல, அவன் குடும்பத்தாரின் மீதும் குற்றங்கள் பாய வேண்டும். என்னங்கிறத விசாரிக்கணும். அவங்க அம்மா அப்பாவை கூட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க, இருக்கட்டும். பட் விசாரிங்க. விசாரிக்கிற பட்சத்துல இதற்கு அவர்கள் பெற்றோர்களும் அந்த பெண்ணும் காரணம் இல்லைங்கிற பட்சத்துல அவங்களை விடுவித்துடுங்க. தேவையில்லாம ஒருத்தவங்களை புடிச்சு வச்சு வேதனைப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இது திட்டமிட்ட சதியாக இருக்கலாம் அப்படின்னு பலர் சொல்லி வருகிறார்கள். மேபி பார்க்கலாம், வரக்கூடிய நாட்கள்ல தீர்ப்பு எப்படி வருதுங்கிறதையும் பார்க்கலாம். தீர்ப்பை கூட இவங்க காசு கொடுத்து வாங்குறாங்களாங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கவினுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் அஞ்சலியையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் அம்மா அழாதீங்கம்மா, சதுரத்தையே அறுத்தெறிந்தது போல இருக்கிறது, நீங்கள் அழக்கூடாது. கண்டிப்பாக நீதி வெல்லும். உங்கள் மகன் என் உருவத்திலும் என்னை போன்றவர்களின் உருவத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கண்டிப்பாக எங்களை உங்கள் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் என்றும் உண்மையாக கவினுடைய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்பதனை கூறி இன்றைய வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சேர்கிறேன். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.